Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசின் சமீபத்திய ஜியோ பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவதில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காணுதல், மாநில அளவிலான உயர்நிலை குழு அமைத்தல், உயர்நிலை குழு மற்றும் உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் 1/3/2024 அன்னைக்கு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிலிருந்து அரசாணை எண் 12 வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்ட செய்தி வெளியீட்டில் இந்த வீட்டுமனை பட்டா பற்றி என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள வீட்டு மனைகளுக்கு பட்டாக்கள் வழங்குவது குறித்து விவாதிப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்க அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் 12/2/2024 அன்று தலைமைச் செயலகத்தில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் பிற துறைகளில் உள்ள நிலங்களை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டங்கள் நடைபெறும் இடங்களில் நில உரிமை மாற்றம் செய்து குறித்து பயனாளிகளுக்கு விற்பனை பத்திரம் வழங்குவது, தனிநபர் பட்டாக்கள் வழங்குவது மற்றும் பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் பட்டா வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அதன்படி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் சிறப்பு பணி அலுவலர் தலைமையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் கொண்டு சிறப்பு பிரிவு ஒன்று அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவதில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், மாநகராட்சி, பொதுப்பணித்துறை, கால்நடைத்துறை என பல துறைகள் தொடர்புடையதாக இருப்பதால் இதனை ஒரு சிறப்பு திட்டமாக கருதி விரைந்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாகவும், ஸோ மேலே குறிப்பிட்ட துறைகளுடன் சிறப்பு பிரிவு அதாவது special cell நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கவும் இத்திட்டத்தில் விரைந்து நடவடிக்கை எடுக்க உரிய வழிமுறைகளை தெரிவிக்கவும் மாநில அளவிலான உயர்நிலை குழு ஒன்றினை அமைக்க இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா special cell அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பல துறைகள் தொடர்புடையதாக இருக்கிற காரணத்தினால இது ஒரு சிறப்பு திட்டமாக எடுத்து புதுசாக வந்து விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனைத் தொடர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள வீட்டுமனை பட்டா வழங்குவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களுக்கு தீர்வு காண மாண்புமிகு அமைச்சர் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அவர்களின் தலைமையில் மாநில அளவிலான உயர்நிலை குழு ஒன்று பின்வரும் உறுப்பினர்களை கொண்டு அமைத்து ஆணையிடப்படுகிறது. ஸோ அந்த பின்வரும் உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜியோவை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில அளவிலான உயர்நிலை குழு மற்றும் உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், அதாவது அந்த குழு உறுப்பினர்கள்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா, சிறப்பு பணிகள் குறித்து முன்னேற்றத்தினை கண்காணிக்கவும் மற்றும் ஏதேனும் இடர்பாடுகள் இருப்பின் தெளிவுரைகள் வழங்கிடவும் உயர்நிலை குழு கூட்டம் மாதம் ஒரு முறை நடத்தப்பட வேண்டும். அதாவது ஸோ மாதம் ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கூட்டம் நடக்கணும், உயர்நிலை குழு கூட்டம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அது எதுக்காக அப்படின்னா சிறப்பு பணிகள் குறித்து முன்னேற்றம், அதாவது முன்னேற்றம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது கண்காணிக்கவும், மேலும் இடர்பாடுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது தெளிவு பண்ணவும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா சிறப்பு பணி அலுவலரை, அதாவது ஆஃபீஸர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டி ஒருங்கிணைப்பாளராக கொண்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை செயலாளர் அவர்களின் தலைமையில் அனைத்து தொடர்புடைய துறைகளிலும் துறை தலைவர்களை உறுப்பினர்களாக கொண்டு செயல்படுத்தப்படும் குழு, அதாவது ஒர்க்கிங் கமிட்டி ஒன்று அமைத்திட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸருக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங் கமிட்டி ஒன்று அமைச்சிட வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு பணி குறித்து தொடர்புடைய அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைக்கவும் அதனுடைய முன்னேற்றத்தினை கண்காணிக்கவும் செயல்படுத்தும் குழு 2 வாரங்களுக்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். அதாவது இந்த special cell இருக்குது, அந்த ஸ்பெஷல் செல்லுக்கும் கீழே இருக்கக்கூடிய சிறப்பு பணி குறித்து தொடர்புடைய அனைத்து துறைகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைத்து அதனுடைய முன்னேற்றத்தை கண்காணிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரங்களுக்கு ஒரு முறை இந்த குழு வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பணி அலுவலர் தொடர்புடைய அனைத்து துறைகளுடனும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு அதன் செயல்பாடுகளில் ஏதேனும் இடைவெளி இருப்பின் அதனை கண்டறிந்து செயல்படுத்தும் குழு கூட்டத்திற்கு கொண்டு சென்று தீர்வு கண்டறிய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிறப்பு பணிகள் குறித்து தொடர்புடைய அனைத்து துறைகளும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று உரிய படிவத்தில் பணி முன்னேற்ற அறிக்கையினை அனுப்பிட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பெருநகர் சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுமனை பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களுக்கு ஒரு தீர்வு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு கூட்டம் அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்பாங்க, அந்த கூட்டத்தில் எப்படியெல்லாம் டிசிஷன் எடுப்பாங்க, நிறைய துறைகள் சார்ந்திருக்கு. அந்த நிறைய துறைகள் சார்ந்ததில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு ஸ்பெஷல் செல்லு வந்து அமைக்கிறாங்க. அந்த ஸ்பெஷல் செல்லில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அந்த கமிட்டியில் இருப்பாங்க, அந்த கமிட்டியில் ஸோ எத்தனை நாளைக்கு ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டமெல்லாம் நடக்கும். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ அப் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை மந்த்லி ஒன்ஸ் செக் பண்ணணும். ஸோ அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய குழு பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரத்துக்கு ஒருக்கா வந்து அவங்களோட கமிட்டியில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கலந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த திட்ட சுருக்கத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.